வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால.
மலேசியா வாழ் நாதஸ்வர தவில் கலைஞர்கள் வந்து இந்த தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க, சரிங்களா? ஆனால் இன்னைக்கு அவங்கெல்லாம் காணோம். இந்த உருவாக்கி வந்து நிறைய பேர்கிட்ட நாங்கள் வந்து உதவி செஞ்சோம், உதவி கேட்டோம். நிறையா டிபார்ட்மெண்ட்ல போய் உதவி கேட்டோம். மித்ரா கிட்ட கேட்டோம். 2 வருஷமா ரிஜெக்ட். ஃபோன் பண்ணா எடுக்கிறதே இல்லை. இவ்வளவு தூரம் ஒண்ணுமே உதவி இல்லாம நாங்க இந்த அளவுக்கு வந்து நாங்க செயல்படும் போத உதவி கொடுத்தா எந்த அளவுக்கு நாங்க செயல்படுவோம்? இது வந்து ஒரு சவாலா நான் கொடுக்குறேன். ஒன்னும் இல்லைங்க, ஒன்னும் வந்து நம்மளுக்கு உதவி இல்லை. இவ்வளவு தூரம் நாங்க செய்வோம், அது செய்ய மாட்டோம். இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுங்க. அனைவருக்கும் வணக்கம். அகில மலேசியா நாதஸ்வர தவிலிசை கலைஞர் இயக்கத்தின் சார்பிலும் நாதஸ்வர தவிலிசை நுண்கலை அகாடமி சார்பிலும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். சரி, என்னன்னு கேட்டிங்கன்னா இன்னைக்குள்ள நிகழ்வு என்ன நிகழ்வுன்னு கேட்டிங்கன்னா, சுமார் 2022 வந்து ஏப்ரல் 30ஆம் தேதி நாதஸ்வர தவில் இசை நுண்கலை அகாடமி வந்து சிறப்பாக நாங்கள் ஆரம்பித்தோம். அதாவது பெரும் விமர்சையாக நம்ம ஆரம்பித்தோம். அதை தொடர்ந்து வந்து ஒன்றரை ஆண்டுகளில் வந்து இன்னைக்கு வந்து ஒரு 30 மாணவர்கள்கிட்ட நம்மக்கிட்ட இருக்கிறாங்க இந்த நுண்கலை அகாடமியில். அதில் வந்து பேட்ச் பை பேட்சாக வந்து இன்னைக்கு வந்து சர்டிஃபிகேட்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் பேட்ச் தான் இது. அதாவது இந்த ஃபர்ஸ்ட் பேட்சில் வந்து சர்டிஃபிகேட் வாங்கினவங்க வந்து சென்னை தமிழ் இசை சங்கம் அவங்களோட நம்ம அஃபிலியேட் ஆகியிருக்கோம். அவங்க வந்து பரீட்சை நடத்தி, அதாவது இந்தியாவில் பரீட்சை நடத்தி இன்னைக்கு வந்து இவங்களுக்கு தேர்வு கிடைச்சிருக்கு. அதாவது என்ன நாங்கள் சொல்ல வரோம்னா, நாங்கள் வந்து சரியாக அந்த மலேசியா நாதஸ்வர கலைஞர்களுக்கு வந்து சரியாக நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அந்த நோக்கத்தில் தான் நம்ம வந்து அவங்களோட சிலிபஸை நம்ம எடுத்திருக்கோம், சரிங்களா? ஸோ இன்னைக்கு வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்க சுமார் 7 பேர், அதாவது 2 நாதஸ்வரம் 5 தவில், இவங்க வந்து தேர்ச்சி பெற்றிருக்காங்க. இவங்க வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா மாணவர்கள் அல்ல, வேலை செய்கிறவங்களும் அதில் இருக்கிறாங்க. சுமார் அந்த டாக்டர் இருக்கிறாங்க, பைலட் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து இதை வந்து இந்த தொழிலை விரும்பி வந்து இதை வந்து கற்றுக்கிறாங்க. 4 வயசு பையன் இருக்கிறாரு, அவரே இந்த தொழிலை விரும்பி வந்து கற்றுக்கிட்டு வந்திருக்காங்க. ஆனால் வெளியாயிட்டாரு. சுமார் 2000 கோயிலுக்கு வந்து நாதஸ்வரம் தவில் வித்வான்கள் வாசிக்கிட்டு இருக்காங்க அவங்கள பூஜைக்கு எல்லாம். ஆனால் நீங்கள் உள்ளுக்கு போய் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து மலேசியர்கள் கிடையாது, எல்லாமே வந்து வெளிநாட்டவர்கள் தான் வந்து வாசிக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? இதே ஒரு 30 ஆண்டு முன்னுக்கு நம்ம போய் பார்த்தோமா, மலேசியா வாழ் நாதஸ்வர தவில் கலைஞர்கள் வந்து இந்த தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க, சரிங்களா? ஆனால் இன்னைக்கு அவங்கெல்லாம் காணோம். ஒன்று வந்து என்ன, ஏன் இந்த வந்து இந்த நாதஸ்வர தவில் எக்கனமி சரியாக நம்ம வந்து கற்றுக்கணும்னு ஏன் நம்ம உருவாக்கணும்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவிட் நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அனைத்து நாதஸ்வர தவில் இசை கலை இந்தியாவில் உள்ளவங்க எல்லாமே திரும்பி ஊருக்கு போயிட்டாங்க. அன்னைக்கு வந்து தட்டுப்பாடு ஆயிடுச்சு.
அன்னைக்கு வந்து எல்லாம் தேடிக்கிட்டு இருக்காங்க, எங்க நாதஸ்வரம் காணுமே அப்படி இப்படின்னு சொல்லி இருக்கும் போது அன்னைக்கு வந்து எனக்கு வந்து ஒரு எனக்கும் திரு குணசீலன் ஐயாவுக்கும் ஒரு இது உதிச்சு. அதாவது ஏன் நம்ம வந்து மலேசியாக்காரங்களுக்கு ஏன் நம்ம வந்து சரியா நம்ம சொல்லி கொடுத்து நம்மளோட நாதஸ்வர கலையை வந்து ஏன் காப்பாற்றக்கூடாது மலேசியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இந்த உருவாக்கணும் பாருங்க. அதாவது இந்த உருவாக்கி வந்து நிறைய பேர்கிட்ட நாங்கள் வந்து உதவி செஞ்சோம், உதவி கேட்டோம். நிறைய டிபார்ட்மெண்ட்ல போய் உதவி கேட்டோம். மித்ரா கிட்ட கேட்டோம், 2 வருஷமா ரிஜெக்ட். அப்ப நாங்க வந்து ஒண்ணுமே இல்லாம கேட்கல, அகாடமி உருவாக்கிட்டோம், MOU sign பண்ணிட்டோம் தமிழ் இசை சங்கத்தோட, சரியா நாங்க வந்து உருவாக்கிட்டோம், வித்வான்களையும் வந்து நம்ம காமிச்சிட்டோம். இனிமே வந்து நீங்க தான் நம்மளுக்கு வந்து சப்போர்ட். நிறைய பேர் நம்மளுக்கு வந்து உருவாக்கணும், நிறைய வித்வான்கள் இருக்கிறாங்க நாடு தழுவிய நிலையில. இந்நிலையில வந்து நம்ம சங்க ஸ்ரீகாசி சங்கபூஷன் ஐயா, அதாவது மலேசிய இந்து சங்க தலைவர் வந்து இன்னைக்கு இந்த நிகழ்வுக்கு வந்து வருகை தந்து அவர் என்ன சொல்றாருன்னா, இந்து சங்கம் வந்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் இந்த மாணவர்களை வந்து சேகரிச்சு இந்த நாதஸ்வர தவில் இசையை வந்து நம்ம கற்றுக் கொடுப்போம் அப்படின்னு ஒரு உறுதிமொழி கொடுத்துருக்காரு. இவ்வளவு நாள்ல இன்னைக்கு தான் அந்த சரியான ஒரு உறுதிமொழி வந்து நம்மளுக்கு ஒரு தலைவர்கிட்டேருந்து வந்திருக்குது. மற்றபடி மினிஸ்டருங்கெல்லாம் வந்து நான் எங்க பார்த்தாலும் மினிஸ்டரை போய் பார்த்துருக்கிறேன், எல்லா மினிஸ்டர் பிரபாகரனை கேட்டுங்க, அவரையும் போய் பார்த்துருக்கேன், யாரு வேணாலும் நம்ம போய் கேட்டிருக்கேன். அவர்கிட்ட கேட்கும் போது ஓகே நம்பர் இருக்கு, நீங்க ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்றாங்க தவிர ஃபோன் பண்ணா எடுக்கிறதே இல்லை. இது உங்க தொழில், நாதஸ்வரம் தவில்ன்றது வந்து உங்க தொழில், எங்கெங்கேயோ நீங்க செய்றீங்க, ஆமாவா இல்லையா? பாருங்க, இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு கோயிலுக்குள்ள நீங்க போனீங்கன்னா, காலடி எடுத்து வச்சீங்கன்னா அங்க உள்ள சிப்பந்திங்க எல்லாமே இந்தியாவிலேருந்து தான் வராங்க, இந்தியாக்காரவங்க தான் இருக்கிறாங்க, சரிங்க? ஒரு ஆள் கூட தமிழர்கள் இல்லை. ஆனா அங்க போற காசு எங்கேருந்து யாரு கொடுக்குறா? நம்ம மலேசியாவில் கொடுக்குறோம், கவர்மெண்ட்லேருந்து காசு வாங்குறாங்க, எல்லாமே அங்க போய்கிட்டு இருக்குது. ஆனா யாருமே இந்தியர்கள் இல்லை. சங்கபூஷன் ஐயா சொன்ன மாதிரி எல்லாமே வர முடியாம போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, என்ன செய்ய போறீங்க? இது ஒரு கேள்விக்குறி, சரியா? நம்மளுக்கு வந்து விழிப்புணர்வு வேணும். என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து நாங்க இந்த நாதஸ்வர தவில் இசை அகாடமியை வந்து உருவாக்கிட்டோம். அதாவது சரியா தமிழ் இசை சங்கத்தோட சேர்ந்து சரியான பாடத்திட்டத்தோட நம்ம உருவாக்கிட்டோம். சரி, மலேசியால வந்து நம்ம வந்து மாணவர்களை உருவாக்கணும்னு சொல்லிட்டு உருவாக்கிட்டு இருக்கும் போது நாங்க போய் நிறைய உதவி கேட்டோம். அதாவது மித்ரா கிட்ட போய் கேட்டிருக்கோம், HRD காப் கிட்ட கேட்டிருக்கோம். உதாரணத்துக்கு வந்து பிரபாகரன், அவர் பத்து நாடாளுமன்ற உறுப்பினர், அவர்கிட்டே போய் கேட்டோம். கடைசி அது வந்து என்னன்னா, நீங்க வந்து அதுக்கப்புறம் நீ கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கால் பண்ணும் போது அவங்க எடுக்கிறதே இல்லை, சரிங்களா? அதே நேரத்துல திரு YB Sivakumar அவங்க வந்து சுமர் மனுஷியா இருக்கும்போது அவங்ககிட்டயும் போய் நம்ம உதவி கேட்டோம், சரிங்களா? அவங்களும் இது வரைக்கும் எந்த பதிலும் சொல்லலை.
ஏன்னா மித்ரால நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா காரணம் ஒன்றும் சொல்லுறது இல்லை, எதுக்கு ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க. ரிஜெக்ட்னா ரிஜெக்ட், 2 வாட்டி ரிஜெக்ட்ங்க. இது யாரோட தொழில்? உங்களோட தொழில். இன்னைக்கு வந்து 4000 கோயிலுக்கு மேல இருக்கு. ஒரு கோயில்ல வந்து 2 பேர் வேலை செய்ய முடியும் உதாரணத்துக்கு, சரிங்களா? 2 பேர் வேலை செஞ்சா 4000 பேருக்கு வந்து இன்னைக்கு வேலை வாய்ப்பு இருக்குது. அது தட்டி போகுது, ஏன் தெரிய மாட்டேது? அது தட்டி போய்கிட்டு இருக்குது. எங்களுக்கு வாய்ப்பை கொடுங்க, எங்களுக்கு வந்து தகுந்த உதவி கொடுத்தீங்கன்னா நாங்க நிறைய, நாங்க ஒரு இவ்வளவு தூரம் ஒண்ணுமே உதவி இல்லாம நாங்க இந்த அளவுக்கு வந்து நாங்க செயல்படும் போத உதவி கொடுத்தா எந்த அளவுக்கு நாங்க செயல்படுவோம். இது வந்து ஒரு சவாலா நான் கொடுக்குறேன். நீங்க வந்து எங்களுக்கு நாங்க எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டோம். எந்த பேர் என்ன எலெக்ஷன் போனாலும் இவங்களை போய் பார்க்க, சரஸ்வதியை பார்த்துருக்கோம், வைபி சரஸ்வதியை பார்த்துருக்கோம், ஓம் தியாகராஜ ஐயா பார்த்துருக்கோம், சரிங்களா? அப்புறம் வைபி சிவகுமாரை பார்த்துருக்கோம், பிரபாகரனை பார்த்துருக்கோம். ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் வந்து நம்மளுக்கு உதவி இல்லை. என்னன்னா இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுங்க. Very simple. இவ்வளவு தூரம் நாங்க செய்வோம், அது செய்ய மாட்டோம், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுங்க, சரிங்களா? ஆனா போன் பண்ணுங்க. போன் பண்ணோன்னா நாங்க வந்து உங்களுக்கு கால் எடுக்கவே மாட்டீங்க யாருமே, சரிங்களா? ஏன் நாங்க என்ன செய்யறோம்? நாங்க சரியா செஞ்சுட்டோம். நீங்க பாத்தீங்களா எத்தனை பேர் நீங்க வாசிச்சாங்க வித்வான்கள். இதே மாதிரி எங்களால உருவாக்க முடியும். உங்களோட உழைப்பு இருந்துச்சுன்னா, உங்களோட உதவி இருந்துச்சுன்னா ஒண்ணும் நாங்க, அதாவது உதவி இல்லாம நாங்க செய்ய முடியாதுன்னு நாங்க சொல்ல வரல. இருந்துச்சுன்னா ஒண்ணு கொஞ்சம் நம்ம செய்வோம். ஒரு ஆளுக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு கோயில்ல வந்து ஒரு 3000 வெள்ளி வச்சுக்கோமே அவங்களோட சம்பளம். இப்ப 2 பேருக்கு 6000 வெள்ளி வருதுல, 4000 பேரோட காசு வந்து இந்தியா போய்கிட்டு இருக்கு வெளியூருக்கு. நம்ம மலேசியால வேலை வாய்ப்பு இல்லைன்றாங்க. பாருங்க, நிறைய பேர் வந்துகிட்டு இருக்காங்க. வாய்ப்பை கொடுத்தா நாங்க செய்ய முடியும், உருவாக்க முடியும் எங்களால. இது ஒரு நான் சவாலா நான் சொல்றேன். தயவு செஞ்சு நாங்க கால் பண்ண சொல்லி கால் பண்ண எடுக்காத மட்டும் இருந்துடாதீங்க. ஏன்னா இது நாதஸ்வரம் தவில்ன்றது மங்களகரமான வாத்தியம், சிவவாத்தியம், சரிங்களா? ஒவ்வொரு நீங்க பாருங்க, ஒவ்வொரு கோயிலையும் நீங்க போய் பார்த்தீங்கன்னா எல்லா சாமியும் ஒரு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கையில வச்சிருப்பாங்க, சரிங்களா? வீணை வச்சிருப்பாங்க, மத்தாளம் வச்சிருப்பாங்க. நாதஸ்வரம் வச்சிருந்து பார்த்துருக்கீங்களா? ஏன்னா யாரும் வச்சிருக்க முடியாது. ஏன்னா அது வந்து சிவவாத்தியம், சிவனோட அடியார்கள் தான் வச்சிருக்க முடியும், சரிங்களா? இதுல நான் என்ன சொல்றேன்னா, உதவி கொடுங்க, இல்லைன்னு மட்டும் நீங்க சொல்லிடாதீங்க. நாங்க கால் பண்ணும் போதே கால் எடுக்காம இருந்துடாதீங்க. 60 வயசு வரைக்கும் மாணவர்கள் இருக்கிறாங்க. இதுக்கு வந்து வயசு கிரமம் கிடையாது, இன்ட்ரெஸ்ட் தான். எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரம் கத்துக்குவாங்க. இப்ப பாருங்க, இந்த மாணவர்கள்லாம் 1.5 வருஷம் தான், 1.5 வருஷத்துல ஒரு கச்சேரி வாசிக்கிற அளவுக்கு வந்து நாங்க தயார் பண்ணியிருக்கோம், சரிங்க? அதுவும் வந்து இவங்க பார்ட் டைம் தான், ஃபுல் டைம் கிடையாது. மாணவர்கள் வேலை செய்யறாங்க எல்லாமே, சரிங்களா? பார்ட் டைம் தான். ஆனா இன்னைக்கு இந்த அளவுக்கு உருவாக்க முடியும்னா எங்களுக்கு வாய்ப்பும் வசதி எல்லாமே இருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து நாங்க இந்த தொழிலை மலேசியால வந்து நல்லா மாணவர்களை உருவாக்க முடியும்னு சொல்லி நான் சொல்றேன்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.